நண்பர் மயில்சாமியோடைய மறைவு வந்து மிகப்பெரிய ஒரு சொல்ல முடியாத ஒரு துக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு நல்ல நடிகனாக இருக்கிறது எப்படி, ஒரு நல்ல இயக்குனராக இருக்கிறது எப்படி எல்லாம் மீறி ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறது எப்படிங்கிறத பற்றி மயில்சாமி வந்து ஒரு பாடமாக இருந்திருக்கிறாரு. அதுதான் நான் பார்க்குறேன். உதவி செய்கிறதுக்கு நிறைய பதவி தேவையில்லை, பணம் தேவையில்லை, மனம் இருந்தால் போதுங்கிறது வந்து இப்போ நான் வந்து இந்த இரங்கல் செய்தி சொல்கிறதுக்கு காரணமே வந்து ஒரு நண்பருடைய மறைவு மட்டுமே இல்லை, அந்த நண்பர் என்னவா வாழ்ந்திருக்காரு. அவர் கிடைக்கிற 10,000 ரூபாயில் ஒரு 2,000 ரூபாய் எடுத்துகிட்டு போய் யாருக்காவது உதவி செய்ய முடியுமா? என்கிட்ட வருவார், ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க ஒருத்தருக்கு உதவி செய்யணுன்னுவார். அப்புறம் ஜாலியாக ஜெகஜோதியாக வாழ்ந்த ஒரு மனிதர். லைஃப் லாங் அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக மட்டுமே, அவரும் சந்தோஷமாக இருப்பார், மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுருப்பார். காங்கேயம் காளைன்னு ஒரு படம், என்னுடைய படம், அது ஆரம்பித்து நிற்கப்பட்ட படம். அந்த படத்தில் வந்து ஒரு உதவி இயக்குனராக என்கிட்ட வந்து, அப்போ வந்து மயில்சாமி பிரபலமே கிடையாது, யாருக்குமே தெரியாது மயில்சாமி யாருன்னு. அப்போ நான் வந்து அவரை உதவி இயக்குனராக சேர்த்துக்கிட்டு என் கூட ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அவர் கொடுத்தேன். ஒரு பாதி படத்துக்கு அப்புறம் அந்த படம் நின்று போச்சு. ஆனால் அங்கேருந்து எங்களுடைய நட்பு மட்டும் அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. அந்த நட்பு வந்து அப்படியே அவருடைய பசங்க யுவன்லேருந்து எல்லாரு கூடவும், இன்னும் சொல்லப்போனால் நான் ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டு இருந்த பாலு சரோங்கிற என்னுடைய 2 பேர்டு வந்து இந்த வீட்டில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு எனக்கு அவர் ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர். அவரோட மறைவுனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் நிறைய பேருக்கு அவர் உதவி செஞ்சுட்டே இருப்பார், கிடைச்சதெல்லாம் உதவி செஞ்சுட்டு இருப்பார். அந்த உதவி வந்து இப்போ நின்று போயிடும். அது ஒன்று தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு வருத்தம். அப்புறம் வாழ்க்கை இப்படி தான், சட்டுன்னு எங்கேயோ ஒரு இடத்துல அது முடிஞ்சு போகுது. அது முடிகிற வரைக்கும் அந்த வாழ்க்கையை நம்ம என்னவா வாழ்கிறோம், அது மற்றவங்களுக்கு உபயோகமாக வாழ்கிறோமா? என்னாலே முடிஞ்ச வரைக்கும் நானும் அந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறதுனால எனக்கு என்ன மன நிறைவுனா, வாழ்கிற வரைக்கும் ஒரு மனிதன் என்னவா வாழ்கிறான், மற்றவங்களுக்கு அவன் என்ன பாடமாக அமைறான், பாடம்னு சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு நண்பர் மயில்சாமியோட மறைவு வருத்தத்தை கொடுத்தாலும் அவருடைய 2 பசங்களும் சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதன் மூலமாக மறுபடியும் அந்த குடும்பம் அவங்களுக்கு வெறும் அஞ்சலி செலுத்துறதை விட நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் அந்த உதவி அந்த குடும்பத்துக்கு செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். நன்றி.